liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasushyam அவர்கள். வணக்கம் சார்.
அசீஸ் வணக்கம்.
adani விவகாரம், அதானிய முதல்வர் சந்திச்சாரா இல்லையா அப்படின்னு தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. முதல்ல ramadoss கேட்டாரு, இப்போ annamalai சொல்றாரு முதல்வர் அவர்கள் அதானிய சந்திச்சாரு, சரி இல்லைன்னு மறுக்கிறாரு. ஆனா அவருடைய மருமகன் sabareesan சந்திச்சாருன்னு அவரால் மறுக்க முடியுமா அப்படின்னு அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஏற்கனவே முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தை சொல்லிட்டாரு, நான் வந்து சந்திக்கவே இல்லைன்னு சொல்லி சட்டமன்றத்துக்குள்ளேயே அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு. இப்ப annamalai அவர்களும் நான் ஆதாரத்தை வெளியிடவா, அவர் சந்திக்கலைன்னா அவர் மருமகன் சந்திச்சதா அவர் சந்திச்சதானே ஆகும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
annamalai பொறுத்தவரையிலே திசை திருப்பும் செயல்தான் adani விவகாரத்தில். என்ன காரணம்னா, அண்ணாமலையோட ஸ்டைல் எதுன்னு பாத்தீங்கன்னா எப்போதுமே இதுதான். அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைப்பாரு, நீங்க நான் எல்லாரும் அதுக்கு ஆதாரங்கள் எல்லாம் தேடி படிச்சு கிடிச்சு மண்டையெல்லாம் கழுவி அதெல்லாம் மறுத்து சொல்றதுக்குள்ள அவர் வேற ஒரு குற்றச்சாட்டுக்கு போயிடுவாரு. அதுக்கு நீங்க மண்டையை கழுவி பதில் சொல்றதுக்குள்ள அவர் இன்னொரு குற்றச்சாட்டுக்கு வந்துருவாரு. அவர் வந்த 3 வருஷத்துல எத்தனை குற்றச்சாட்டுகள் வைத்தாரு, எத்தனை குற்றச்சாட்டுகளுக்கு அவர் வந்து ஆதாரங்களை கொடுத்தாருன்னு நீங்க பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இப்ப dmk ஃபைல்ஸ் ஆதாரம் வந்துகிட்டே இருக்குங்க, வந்துகிட்டே இருக்குன்னாரு. அவர் லண்டன் போயிட்டாரு. எப்போ எது வரைக்கும் dmk ஃபைல்ஸ்ல போட்டதுக்கு என்ன ஆதாரம் கொடுத்திருக்காரு? அதிமுக ஃபைல்ஸ் போட போறேன்னாரு, போட்டாரா? ஆக annamalai எப்போதுமே அதிரடியாக ஏதாவது ஒண்ணு சொல்வதன் மூலமாக தன்னை வந்து தன் மீது கவனத்தை ஈர்த்து கொள்ள விரும்புகிறார். திடீர்னு பார்த்தா அண்ணாமலைக்கு 2 போட்டியாளர்கள் வராங்க. ஒருத்தர் விஜய், இன்னொருத்தர் ஆதவ் அர்ஜுன். 30 நாளில் அரசியலில் புகழ் பெறுவது எப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதுறதுன்னா ஆதவ் அர்ஜுன் தான் எழுத முடியும். ஏன்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி தான் நான் இந்த பேரையே கேள்விப்பட்டேங்க. மார்டின் பேர் தான் எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ்ட், இந்த கதையெல்லாம் யாருக்கும் தெரியாது. அவர் வந்தாரு, annamalai புஸ்தகத்திலிருந்தே அவர் வந்து ஒரு 10 பக்கத்தை உருவி நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் கதையில அவரு புது புக்கு போட்டார். 60 நாளில் அரசியல் புகழ் பெறுவது எப்படி. அடிச்சு எரிஞ்சதுல annamalai அப்ப போய் லண்டன்ல மாட்டிக்கிட்டாரு. அவர் மிரண்டுட்டாரு, என்னங்க தமிழ்நாட்டுல நமக்கு போட்டியா இவர் வந்துட்டாரு, இதுக்கும் போட்டியா விஜய் வராரு, அப்ப நம்ம நிலைமை என்ன? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்திய சில நாட்கள்ல மீண்டும் annamalai பேசு பொருளா மாறுறாரா இல்லையா? இப்போ இன்னொரு 3 நாள் கழிச்சு இதே ரூட்லயோ இல்ல இதே பாணிக்கோ வந்து ஆதவ் வருவார். சோ இது ஆனாவுக்கும் ஆவண்ணாவுக்கும் இடையில நடக்கிற போட்டி. adani விவகாரத்துல உண்மையிலேயே நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் எது? adani பல தொழில்களை செய்வதற்கு பல்வேறு வகைகளிலே கையூட்டு கொடுத்து இந்தியாவின் மிகப்பெரிய தொழிலதிபர்களில் ஒருவராக உயர்ந்தார். இதுதான் பொதுவான குற்றச்சாட்டு. இப்படியான குற்றச்சாட்டுகள் இந்திய அரசியலில் இதற்கு முன்பு இருந்திருக்கிறதானா இருந்திருக்கு. இப்ப நரசிம்மராவ் காலகட்டம், லக்குபாய் பதக் அப்படின்னு அவர் ஒரு ஊறுகாய் வியாபாரிங்க, லண்டன் பேஸ்டு. சந்திரசாமியார், அது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களோ தெரியல, இதெல்லாம் எங்களோட 91 டேஸ் நாங்க பத்திரிகையில ரொம்ப கவர் பண்ண விஷயம். சந்திரசாமியார் வந்து ஒரு காட்மேன்.
அவரும் பதக்கும் சேர்ந்து நரசிம்மராவ் அரசுக்கு, நரசிம்மராவ் அவர்களுக்கே பணம் கொடுத்ததாக குற்றச்சாட்டு வந்து அது மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இதெல்லாம் வந்து ஒரு கதை. அந்த காலகட்டத்தில் அதாவது சோனியா காந்தியின் உறவினர் கோத்ரோச்சி அவரை பற்றிய பல்வேறு தகவல்கள். ஏன்னா இது எல்லாமே ஏதாவது ஒரு வகையில ஒரு விசாரணைக்கு மத்திய அரசாங்கம் ஒத்துக்கிட்ட விஷயம். adani விவகாரத்துல கேட்பது என்ன அப்படின்னா, ஜேபிசி adani குற்றம் செய்தார், அவரை உடனே தூக்கில் போடுங்கள்லாம் யாரும் சொல்லல. அமெரிக்க நீதிமன்றத்துல ஒரு இண்டிக்ஷன் இருக்கு. அப்போ இதை நம்ம முதல்ல எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா, இண்டிக்மெண்ட்னா என்ன, கிராண்ட் ஜூரினா என்ன? அமெரிக்கன் ஜுடிஷியல் சிஸ்டம் கொஞ்சம் வேறங்க, நீதி பரிபாலனம் வேற. நீதிபதி தண்டனை விவரம் தான் அறிவிப்பாரு. குற்றவாளியா இல்லையான்னு முடிவு பண்ண வேண்டியது சாதாரண வழக்குகள்ல 12 பேர் அடங்கிய ஜூரர்கள். அந்த 12 பேரும் பல்வேறு அந்த குற்றம் நடந்த பகுதியிலிருந்து பல்வேறு படிநிலைகளில் உள்ளவர்கள் வந்து அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு ப்ராசஸ் அது. நிறைய ஜூரிக்கு சம்மன் போகும், அவங்க வருவாங்க. பொட்டன்ஷியல் ஜூரர்ஸ்ன்னு பேரு. ரெண்டு தரப்பு வழக்கறிஞர்களும் வந்து பல்வேறு பொட்டன்ஷியல் ஜூரர்ஸை கழிச்சு கட்டுறதுக்கு உரிமை இருக்கு, ஸ்ட்ரைக் டவுன் பேர் அதுக்கு. அப்புறம் 12 பேர், இந்த 12 பேரும் அதுக்கு பிறகு வந்து தனிமைப்படுத்தப்பட்டு விடுவார்கள். அதாவது அவங்க வேற எங்கேயுமே போக முடியாது, இதை பத்தி யார்ட்டையும் பேச முடியாது. நீதிமன்ற செலவிலேயே அவர்களுக்கு தங்குமிடம், சாப்பாடு எல்லாமே. எத்தனை நாள் வந்து விசாரணை நடக்கும் அத்தனை நாளும். இந்த ரெண்டு தரப்புமே வந்து ஜூரர்கள்ட்ட தான் தங்க ஆர்குமெண்டே வைப்பாங்க. கடைசியில ஜூரர்களின் தலைவர் ஃபோர்மேன் பேர், அவர் வந்து குற்றம் செய்திருக்கிறார். இப்ப 10 கவுண்ட் குற்றச்சாட்டு அப்படின்னா முதல் கவுண்ட் குற்றவாளி இல்லை, ரெண்டாவது கவுண்ட் குற்றவாளி தான் இப்படி சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நீதிபதி தண்டனை. குற்றவாளி இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க, எல்லா கவுண்ட்லையும் சொல்லிட்டாங்கன்னா விடுதலை. இது சாதாரண வழக்கு. கிராண்ட் ஜூரி இன்னும் கொஞ்சம் பெருசு, 12 பேருக்கு பதிலாக நிறைய பேர். கிராண்ட் ஜூரிக்கு முன்னாடி வழக்கு கொண்டு போறது யாரு அப்படின்னா டிஓஜி, அதாவது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ். இந்த டிஓஜே வந்து வழக்கு சம்பந்தமான ஆவணங்கள், ஆதாரங்கள் இது எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுப்பாங்க. கொடுத்து ஒரு பெரிய விவாதம் நடக்கும். இந்த கிராண்ட் ஜூரி செலெக்ஷனும் இதே மாதிரியான ஒரு பெரிய ப்ராசஸ். கிராண்ட் ஜூரியை கன்வீன் பண்ணுவாங்க. அது கிராண்ட் ஜூரி இந்த ஆதாரங்கள் இதெல்லாம் சஃபிஷியண்டா இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் இந்த இண்டிக்மெண்ட் வருது. இண்டிக்மெண்ட்டுக்கு முன்னாடி இன்டென்ஷன் ஆஃப் கிராண்ட் ஜூரி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அது நிறைய பக்கங்கள் வந்து நெட்ல படிப்பதற்கு கிடைக்கின்றன. நான் 2-3 கிராண்ட் ஜூரி வந்து நான் நேரடியாக கண்ணால பார்த்துருக்கிறேன். என்னோட ஜேர்னலிசம் டேஸ்ல வந்து பாடத்திட்டத்துல ஒரு பகுதி டல்லாஸ்ல.
அப்போ இன்டென்ஷன் ஆஃப் கிராண்ட் ஜூரி என்ன அப்படின்னா, இந்தியாவில ஊழலை ஒழிக்கிறது கிடையாது. இல்ல இந்தியாவில இருக்கிற பல்வேறு மாநிலங்கள்ல adani லஞ்சம் கொடுத்தாரு, அதானியே எப்போதுமே இப்படித்தான், அவர் வந்து பணம் கொடுப்பதன் மூலமாகத்தான் அரசுகளை வளைத்து வைத்திருக்கிறார், modi யும் அதானியும் ஃப்ரெண்ட்ஸு, இதுவல்ல கிராண்ட் ஜூரியோட நோக்கம். கிராண்ட் ஜூரியோட நோக்கம் என்னன்னா, adani ஃப்ராடுலண்ட் கிளைம் மூலமாக அமெரிக்க முதலீட்டாளர்களின் பணத்தை ஏமாற்றினார். இதுதான் அங்க இருக்கிற குற்றச்சாட்டுங்க. அப்போ ஃப்ராடுலண்ட் கிளைம்னா என்ன? என்ன adani வைத்த பல்வேறு வாதங்கள் எதை நோக்கி போயின? அவர் என்ன வச்சாரு? நான் வந்து கிரீன் எனர்ஜி தயாரிக்கிற ஒரு பெரிய நிறுவனம் நடத்த போறேன், அது சோலார் எனர்ஜி, சூரிய சக்தி மின்சாரம். ஒவ்வொரு இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநிலங்கள் எனக்கு இவ்வளவு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, இந்த ஆர்டர் மூலமாக இத்தனை 25 வருஷ பீரியட்ல இவ்வளவு லாபம் கிடைக்கும், அதுக்கு எனக்கு முதலீடு வேணும், அந்த முதலீட்டை நான் உங்ககிட்ட இருந்து திரட்ட போறேன் என்று அமெரிக்க முதலீட்டாளர்கள்ட்ட இந்த கருத்துக்களை வைத்து முதலீடு திரட்டியிருக்காரு. இப்ப இது முதல் முறையான இல்ல, பல முறை வந்து வெளிநாட்டு மூலதனம் இப்படி திரட்டப்பட்டிருக்கிறது. அப்ப நம்மளும் வெளிநாட்டு மூலதனத்தை திரட்டுறதுக்கு ஆதரவு தர்றோம்னா ஆதரவு தர்றோம். இப்ப நம்ம முதலமைச்சரே வந்து பல வெளிநாடுகளுக்கு போய் வெளிநாட்டு முதலீட்டுகளை கொண்டு வருவார். ஆனா அமெரிக்கால இருக்கிற சட்டத்துல என்ன அப்படின்னா, வெளிநாட்டு மூலதனத்தை அமெரிக்கால திரட்டும் போது அமெரிக்க சட்டத்துக்கு உட்பட்டது. அமெரிக்க சட்டம் வந்து இந்த மாதிரி லஞ்சம் கொடுப்பதன் மூலமாக ஃபாரின் கரப்ஷன், அதன் மூலமாக இப்படியான வியாபாரம் செய்வது என்பது சட்டப்படி தவறு. எனவே அந்த வியாபாரத்தின் நோக்கங்களை அமெரிக்கால விளம்பரப்படுத்தி அமெரிக்க முதலீட்டாளர்கள்ட்ட பணம் பெற்றது குற்றம். இதுக்கு எத்தனை வருஷம் தண்டனைன்னா ஏராளமான தண்டனை. அப்ப இதுல ரெண்டு வழக்கு வருது. ரெண்டாவது வழக்கை பத்தி யாருமே பேச மாட்டேன்றாங்க. ஒண்ணு, இப்ப நான் இவ்வளவு தூரம் விளக்கி சொன்ன இந்த இண்டிக்மெண்ட், இது கிரிமினல் வழக்கு. இந்த கிரிமினல் வழக்குல வந்து அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ ஆயிருக்கு. அதுக்கு அவர் போய் ஆன்சர் பண்ணணும், இல்லைன்னா அவர் விலக்கு கேட்டு அவரோட வழக்கறிஞர்கள் மூலமாக adani அந்த குற்றம் சாட்டப்பட்ட எல்லாரும் வந்து பதில் கொடுக்கணும். அப்புறம் ட்ரையல் நடக்கும். நான் சொன்ன இதே ப்ராசஸ்ல ட்ரையல் நடக்கும், தண்டனை விவரம் அறிவிக்கப்படும், குற்றவாளின்னு முடிவு செய்தா. இன்னொரு வழக்கு சிவில் வழக்கு. சிவில் வழக்கு வந்து கொஞ்சம் லாங்கா டைம் எடுக்கும். ஆனா அதுல வந்து மேஜரான பெனால்டி வரும், ரொம்ப மேஜரான பெனால்டி வரும். அது வந்து அதானியோட சாம்ராஜ்யத்தையே வந்து முடிவுக்கு கொண்டு வந்துற அளவுக்கு ரொம்ப ஒரு மோசமான வழக்குங்க. இன்னைக்கு நாளைக்கு முடிவு வராது, 5 வருஷம் கழிச்சு கூட முடிவு வரும். அப்போ யாரு பாதிக்கப்படுவார்கள்? யாருன்னா அதானியை நம்பி இங்க ஷேர் மார்க்கெட்ல ஷேர் வாங்கியிருக்கான்ல. அதானிங்கிற நிறுவனம், அவ பல நிறுவனங்கள் வச்சிருக்காங்க, ஏராளமான நிறுவனங்கள். எல்லா நிறுவனமும் இந்திய பங்கு சந்தையில முதலீடு பண்ணியிருக்கு, அந்த முதலீட்டாளர்களை திரட்டி இருக்கு. அப்போ சாதாரண ஜனங்க இல்ல கொஞ்சம் வசதியானவங்க, மிடில் கிளாஸ், இவங்க எல்லாருமே வந்து பங்கு மார்க்கெட்டுக்குள்ள போய் அந்த adani ஷேர்களை விலைக்கு வாங்கி, இந்த இடத்துல நீங்க இப்ப வெளிவந்த லக்கி பாஸ்கர் படத்தை தயவு செஞ்சு பார்க்கணும்.
லக்கி பாஸ்கர் படமே கிட்டத்தட்ட இதுதாங்க. அதாவது கையில எங்கேயாவது பணம் திரட்ட வேண்டியது. லக்கி பாஸ்கர் படத்துல பேங்குக்குள்ள இருந்தே அவன் திருடுவான். ஒரு பேங்க்ல இருக்கிற ஒரு எம்ப்ளாயி இந்த மாதிரியான வெளியில இருக்கிற ஒரு நபரோட கூட்டு வச்சு பணத்தை எடுத்து அந்த பணத்தை வச்சு ஷேரெல்லாம் நல்லா பயங்கரமா வாங்கி அந்த விலையை ஏத்த வச்சு நல்ல விலை ஏறின உடனே பேங்க்ல இருந்தே மீண்டும் பணத்தை எடுத்து அந்த ஷேர் எல்லாத்தையும் வந்து வித்து மீண்டும் பேங்குக்கு கட்டி இப்படி ஒரு கெடுவட்ட சுழற்சிங்க. கிட்டத்தட்ட இதே தான். பேங்குக்கு பதிலாக அமெரிக்க முதலீட்டாளர்கள் பணம். அப்போ அதுல வந்து அமெரிக்க முதலீட்டாளர்கள் மட்டும்தான் நஷ்டப்பட போறாங்களான்னா இல்ல, லாங் டேர்ம்ல இந்திய முதலீட்டாளர்கள் நஷ்டப்படுவாங்க. பங்கு சந்தை சரியும். அப்ப பங்கு சந்தை சரியும் போது பழைய ஹர்ஷத் மேத்தா மாதிரி. அப்போ இன்றைய தேதிக்கு இந்தியாவின் லக்கி பாஸ்கர் யாரு சொல்லுங்க? adani. இங்க அமெரிக்காவின் லக்கி பாஸ்கர் ஒருத்தர் இருக்காரு, யாருன்னா எலான் மஸ்க். நம்ம வெறுமனே வந்து இதை பொலிட்டிக்கலா பார்க்காம லக்கி பாஸ்கர்களுக்கு இடையில் நடக்கிற ஈகோ யுத்தமா பாருங்க. இப்போ சோலார் எனர்ஜி அதை வந்து யாரு 2011 துவங்கப்பட்ட நிறுவனம், இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற மத்திய அரசாங்கத்தோட நிறுவனம், அதாவது SECI, solar energy corporation limited, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தோட கடைசி. 2014 வரும்போது modi உள்ள வரும்போது adani அப்பதான் இந்த கம்பெனியை தொடங்குறாரு. அவரோட சூரிய சக்தி மின்சார கம்பெனி தொடங்கி அவரு என்ன பண்றாரு, எஸ்சிசிஐயோட ஒரு ஒப்பந்தம், எஸ்சிசிஐட்ட இவ்வளவு எங்ககிட்ட இவ்வளவு நான் இவ்வளவு உற்பத்தி பண்ண போறேன், மொத்தமா நீங்க வாங்கிக்கங்க. எஸ்சிசிஐ எப்படி விற்கும்? அது not for profit company, அதுல லாபம் சம்பாதிக்க முடியாதுங்க. எஸ்சிசிஐ மாநில அரசுகளுக்கு, இந்தியாவில் இருக்கிற பல்வேறு மாநில அரசுகளுக்கு இதை விற்கணும். அப்போ இங்க வந்து ஒரு 3 பாயிண்ட் வருது. ஒன்னு மத்திய அரசு நிறுவனம் எஸ்சிசிஐ, இன்னொன்னு வந்து adani, அதாவது உற்பத்தியாளர், மின்சக்தி உற்பத்தியாளர், இன்னொன்னு கன்சியூமர், மாநில அரசுகள், நுகர்வோர். அப்போ மாநில அரசுக்கும் அதானிக்கும் நேரடி தொடர்பு இருக்கானா? இல்லை. எஸ்சிசிஐட்ட வாங்கணும். adani ஒப்பந்தம் போட்டாச்சு, அமெரிக்கால கொண்டு போய் முதலீட்டாளர்கள்ட்ட பணமும் திரட்டுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட வெற்றியும் பெற்றாச்சு. ஆனா ஒரு யூனிட் கூட வாங்குறதுக்கு எஸ்சிசிஐயால ஒப்பந்தம் போட முடியல adani கிட்ட. ஏன்? ஏன்னா அதானியோட ரேட் ரொம்ப ஜாஸ்தியா இருந்தது, மாநில அரசுகள் வந்து கையை வச்சிருச்சு. இந்த இடத்துல திருப்பி எஸ்சிசிஐ அதானியை கூப்பிட்டு சொல்லி மாநிலங்கள்ல போய் நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை சில்லறையை வெட்டி எங்களுக்கு ஒப்பந்தம் கொடுக்க சொல்லுங்க. எப்போ இது நடக்கு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2018 2019. திமுக அரசு எப்போ வருது? 2021. அரசு வந்த உடனே என்ன வந்துச்சு? கோவிடோட வேவ் 2-3 மாசம் அதுல ஓடுதுங்க. கோவிட் வேவ் ஓடுது, யாரும் எந்த வேலையுமே பார்க்க முடியல. அதான் பிராக்டிக்கல். நானே அதே கோவிட் வேவ்ல ரொம்ப பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட உயிருக்கு போராடி தான் வந்தேன் அந்த கோவிட் வேவ்ல.
அப்போ ஜூலை செக் பீரியட் போட்டிருக்கு இந்த இண்டிக்மெண்ட்ல. இப்போ ஜூலை செக் பீரியட்ல தமிழ்நாட்டில் வந்து அதானிக்கும் சூரிய சக்தி மின்சார கொள்முதலுக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான தொடர்புங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆகல. ஆனா அவங்க வந்து ஒரு செக் பீரியடு மொத்தமா எடுத்திருக்காங்க. அப்போ எந்தெந்த மாநிலங்களோட adani ஒப்பந்தம் போட்டிருக்காருன்னு பார்த்து எல்லா மாநில பட்டியலும் சேர்த்துட்டாங்க. அப்போ ஒப்பந்தம் எப்போ வந்து இல்லீகலா மாறும், எப்போ மாறும்னா மார்க்கெட் ரேட்டு 5 ரூபா அப்படின்னா ஒப்பந்தம் 10 ரூபாய்க்கு போட்டிருந்தா இல்லீகலா மாறிடும். அப்போ மார்க்கெட் ரேட்டு இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் இப்போ போட்டிருக்கிற ஒப்பந்தம் 2 ரூபா சொச்சம். இதே அதானியோட மகாராஷ்டிரா போட்டிருக்க ஒப்பந்தம் 3 ரூபா. இந்த அதானிக்கு எதிராக மகாராஷ்டிரால மக்கள் உணர்வு இருக்கான்னா பயங்கரமா இருக்கு. என்ன காரணம்னா adani இந்த சமீபத்திய மகாராஷ்டிரா தேர்தலில் பேசு பொருளா இருந்தார். என்னன்னா தாராவியில இருந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே அதானிக்கு கொடுக்குறாங்க, மகாராஷ்டிராவே அதானிக்கு போய் சேருது, குஜராத்காரங்களா வந்து மகாராஷ்டிராவை கொள்ளையடிக்கிறாங்க. இதுதான் அங்க பேசு பொருளாவே இருந்துச்சுங்க மகாராஷ்டிரா தேர்தலில். அப்ப தமிழ்நாட்டிலேயே adani சம்பந்தமான பேசு பொருள் வரும்போது இல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட் பிரசன்ட் dmk government adani கிட்ட காசு வாங்கிக்கிட்டு மின்சார ஒப்பந்தம் பண்ணிருக்கு அப்படின்னா முதல்ல நம்ம எதை எடுத்து பார்க்கணும், என்னென்ன மாநிலங்களை எவ்வளவு எவ்வளவு ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணிருக்காங்க, அதெல்லாம் நெட்ல அவைலபிளா இருக்குங்க. அண்ணாமலைக்கெல்லாம் தெரியாம இருக்க வழியே கிடையாது. 2 ரூபா சொச்சத்துல கொள்முதல் பண்ணிருக்கிற ஓரிரு மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒண்ணு, அதாவது ரொம்ப கம்மியா. இந்த இடத்துல ரெண்டு விஷயம் வருதுங்க. அதாவது long term power purchase agreement, LPPA, எல்பிஏன்னு வச்சுக்கோங்க. இது என்னன்னா ஒரு கம்பெனிகிட்ட நம்ம வந்து பேசும்போது 25 வருஷத்துக்கு நான் கொள்முதல் பண்ணிக்கிறேங்கன்னு ஒரு இன்டென்ஷன் சொல்றோம். அதை வச்சுதான் இன்னொரு அந்த கம்பெனி வேற முதலீட்டாளர்கிட்ட எங்கிட்ட 25 வருஷம் பிசினஸ் இருக்குங்க, நீங்க நாங்க ஸ்டார்ட் பண்ணோம்னா 25 வருஷத்துல இவ்வளவு லாபம் வரும், அப்ப நீங்க வந்து இத்தனை கோடி டாலர் போட்டீங்கன்னா 25 வருஷத்துல உங்களுக்கு இத்தனை கோடி டாலர் கிடைக்கும். நம்ம ப்ராஸ்பெக்டஸ் இதுதான். அப்ப மாநிலங்கள் எல்லாமே 20 வருஷம் 25 வருஷம்னு லாங் டேர்ம் இன்டென்ஷன் காட்டுது. அப்போ தமிழ்நாட்டில் இருந்த கவர்மெண்ட் அதிமுக கவர்மெண்ட், பிற மாநிலங்கள்லயும் இப்படி கவர்மெண்ட் மாறி இருக்கும். ஆனா கமிட்மெண்டோ ரூபா இதோ கிடையாது. அதுல ரேட்டு கூட கூட இருக்கலாம். அந்த ரேட்டு தான் இப்ப கொள்முதல் ரேட்டுன்னு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. நான் சொல்றேன் அந்த இது உங்களுக்கு கேன்வாஸ் புரியுது இல்லையா? அதுக்கு பிறகு மாநில அரசுகள் ஏன்டா ரெடியா இருக்குங்க, இவ்வளவு ரூபாய்க்கு மின்சாரம் ரெடியா இருக்கு, நீங்க என்ன விலைக்கு வாங்கிக்குவீங்க, இப்ப இருக்கிற பர்சன்ட் ரேட்டு இதுதாங்க, இந்த ரேட்டுக்கு தான் நாங்க வாங்குவோம் தான் எந்த மாநில அரசும் அப்படிதான் சொல்லும். இதுல வந்து மார்க்கெட் ரேட்டை விட அதிக விலைக்கு வாங்கின மாநிலங்கள், இந்த மாநிலங்களை பட்டியல் எடுக்கணும். இண்டிக்மெண்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, அதானியே வந்து அமெரிக்க முதலீட்டாளர்களை பொய் சொல்லி ஏமாத்திட்டாரு, ஃப்ராடுலண்ட் ரெப்ரசன்டேஷன். அந்த பொய் சொன்னதுல வந்து இவ்வளவு ரூபாய் வந்து அமெரிக்க முதலீட்டாளர்களுக்கு நஷ்டம் வரப்போகுது. ஆனா அந்த பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு அவர் வந்து மாநில அரசுகளுக்கு இவ்வளவு ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்காரு, இவ்வளவு கோடி டாலர் லஞ்சம் கொடுத்திருக்காரு. இதுதான் வந்து அந்த குற்றச்சாட்டு. annamalai என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல அண்ணாமலையோ அன்புமணியோ மற்றவர்களோ, adani நேரடியா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் பிற அதிகாரிகள் எல்லாம் பார்த்திருக்காரு. ஏன்னா வந்து தமிழ்நாடு பேர் அந்த இண்டிக்மெண்ட் ரிப்போர்ட்ல வருது. அப்போ அதானியோட பணம் இங்க கைமாறி இருக்கு, இது குற்றச்சாட்டு. முதலமைச்சர் சட்டமன்றத்துல நீங்க சொன்ன மாதிரி மறுத்துட்டாரு, நான் பார்க்கல அப்படின்னு. இப்ப annamalai அதே எப்படி சொல்றாருன்னா, நீங்க பார்க்கலன்னா என்ன, உங்க மாப்பிள்ளை பார்த்திருக்காருல, உங்க மருமகன் பார்த்திருக்காருல, இன்னும் சில அதிகாரிகளும் பார்த்திருக்காங்க, நீங்க பார்த்தா அதுவும் ஒண்ணுதான், ஏன்ட்ட ஆதாரம் இருக்கு.
அது அந்த நிறுவனத்தோட தான் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறாரு, அந்த நிறுவனத்தோட தான் ஒப்பந்தம் போட்டிருக்காரு. இந்த ரஃபேல் விவகாரத்துல எப்படி நான் ஆதாரத்தை வெளியிட்டேனோ அதே போல இதுலயும் நான் ஆதாரத்தை வெளியிடுவேன் ரஃபேல் வாட்ச் விவகாரத்துல.
இப்ப ரஃபேல் வாட்சுக்கான ஆதாரம் அவர் இது வரைக்கும் வெளியிடவே இல்லை. கேட்டா பில் இருக்குன்னு சொன்னவர் அவரு.
இல்ல, பாஜக ஆதரவு சொல்றாங்க, ஆதாரத்தை வெளியிட்ட மாதிரி இதுலயும் அவர் ஆதாரத்தை வெளியிடுவாரு.
ரஃபேல் வாட்ச் பில்லு அது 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 இன்னொரு பெரிய வேடிக்கை என்னன்னாங்க, இந்த ரஃபேல் வாட்ச் அவர் முதல்ல சொன்னது என்னன்னா, இவ்வளவு ரூபாய் இந்த ரஃபேல் இது இருக்கு, இது வந்து இந்தியன்கிற ஒரு ஃபீலை கொடுக்குற ஒரு வாட்ச் அப்படிங்கும்போது இந்த ரஃபேல் வாட்சோட ஸ்டடி அதெல்லாம் ஏகப்பட்ட தடவை பேசியாச்சுங்க. இருந்தாலும் நான் ஷார்ட்டா சொல்றேன். இந்த ரஃபேல் வாட்ச் வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் ஒரு விமானத்தை தயாரிக்குது. அதை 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 நினைவாக, அதை ஒரு வருஷம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் கழிஞ்ச உடனே அதை நினைவாக லிமிடெட் எடிஷன் வாட்ச் போடுதுங்க வியாபாரத்துக்கு. இப்போ உங்களுக்கு ரஃபேல் வாட்ச் வேணும்னா நான் இப்போ கூட வாங்கி தர முடியும் என்னால, நெட்ல இருக்கு. அப்ப ரஃபேல் வாட்சே விலைக்கே வருது. ஆனா அது வந்து அந்த லிமிடெட் எடிஷன் வாட்ச் கிடையாது. அந்த பழைய வாட்ச் மாதிரியே இப்போ வந்து மார்க்கெட் பிராண்டை அவங்க பண்றாங்க. annamalai வந்து பழைய வாட்சை வாங்கி கட்டியிருந்தாரு அப்படின்னா அது வந்து அவர் ஐபிஎஸ் பீரியட்ல தான் வாங்கி கட்டியிருக்க முடியும். ஏன்னா அது வெளியிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. இப்ப ஐபிஎஸ் பீரியட்ல அவர் அந்த வாட்சை வாங்கி கட்டியிருந்தாருன்னா அந்த வாட்ச் வாங்குற அளவுக்கு அவருக்கு எப்படி வசதி வந்ததுங்கிற கேள்விக்கு அவர் பதில் சொல்லணும். ஏன்னா அவர் சம்பளம் இவ்வளவுதான். ரஃபேல் வாட்சோட லிமிடெட் எடிஷன் வாட்ச் ரொம்ப குறைஞ்ச எண்ணிக்கையில தான் வெளியிடப்பட்டிருக்கு. அது அந்த காலத்துல இவ்வளவு விலை இருக்கு. எல்லாமே நெட்ல அவைலபிளா இருக்கிற மேட்டர் தாங்க இது எல்லாமே. இதெல்லாம் அந்த பிரச்சனை வரும்போதே நெட்ல படிச்சு எத்தனையோ டிவிகளை நான் பேசியிருக்கேன். அப்போ அந்த காலகட்டத்துல ரஃபேல் வாங்கியிருக்க முடியாது. அதுக்கு பிறகு வாங்கியிருக்கலாங்க. என்னன்னா அது நெட்ல நீங்களே தான் வாங்கிக்கலாமா, நீங்க நான் எல்லாரும் வாங்கிக்கலாம். பில்லு கிடைச்சிடும் அதுக்கு. அந்த பில்லை அவர் காட்டினார்னா மாட்டிக்குவாரு. ஏன்னா அந்த பில்லு அமௌண்ட் ரொம்ப கம்மியா இருக்கும். அது வந்து லிமிடெட் எடிஷன் வாட்ச் கிடையாது, ரஃபேலுங்கிற அந்த விமானத்தோட படம் போட்டிருக்கு, அவ்வளவுதான். ஆக மொத்தத்துல annamalai ரஃபேல் வாட்சை பத்தி சொல்லி செந்தில் பாலாஜி அதுக்கு மறுமொழி கொடுத்ததுல விரோதத்தை சம்பாதிச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜி மட்டும்தான். annamalai இன்னைய தேதி வரைக்கும் அந்த ரஃபேலை பத்திய முழு விவரங்களை எல்லாம் அவர் சொல்லல.
இன்னொரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் annamalai அவர்கள். அதாவது விஸ்வகர்மா திட்டத்தை உடனடியாக அமல்படுத்தணும், ஏன்னா தமிழ்நாடு வந்து பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறத வந்து அந்த தணிக்கை சான்றிதழே சொல்லுது. அதாவது மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு பொட்டு வச்சு கண்ணாடி வச்சு இவங்க வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். தமிழ்நாடு பின்னாடி போகுதுன்னு பாக்குறீங்க.
விஸ்வகர்மா திட்டம் என்னங்கிறத தயவு செஞ்சு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அது கைவினை கலைஞர்கள் அவங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்கு அவங்களுக்கு தொழில் ரீதியாக தேவையான ஆலோசனைகள் மற்றும் பொருள் உதவி செய்கிறது. இதை எப்போ பிரதமர் modi அறிவிச்சார்னா, தேர்தலுக்கு முன்னாடி அவர் வந்து அறிவிச்சார். தமிழ்நாட்டில் நம்ம வந்து எப்போதுமே குலக்கல்வியை எதிர்த்து வரோம். இது தமிழ்நாடோட பாரம்பரியம். இந்த கேன்வாஸ்குள்ள இதை பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா திட்டத்துக்கான அப்ளிகேஷன் நெட்லயே இருக்கு, நீ எடுத்து படிச்சு பாருங்க. முதல் தகுதி என்னன்னா, நீங்க கைவினை கலைஞரா இருந்தா போதாது, உங்க குடும்பத்துல கைவினை கலைஞர்கள் இருக்கணும். அதாவது உங்க தாத்தா, அப்பா, நீங்க கைவினை கலைஞர் குடும்பத்தில இருந்து வந்திருக்கணும். விஸ்வகர்மா குடும்பத்திலிருந்து நீங்க வந்திருக்கணும். இப்போ உதாரணமாக ஒரு மரச்சிற்பங்கள் செய்வது எங்க குடும்ப தொழில் அப்படின்னா, நான் வந்து அந்த குடும்பத்தை சார்ந்தவன்கிற உரிய சான்றுகளோடு போனா விஸ்வகர்மா திட்டத்துல சேர்த்துப்பது குறித்து பரிசீலிப்பாங்க. இவ்வளவுதான். கொடுப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்ம இதை ஆரம்பத்துல இருந்து எதிர்க்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, இங்க நம்ம ஓவிய கல்லூரி வச்சிருக்கோம், சிற்ப கல்லூரி வச்சிருக்கோம். அது அகில இந்திய புகழ் பெற்றதுங்க. யார் வேணாலும் படிக்கலாம். எத்தனை வருஷம் பழமையானதுன்னா ரொம்ப பழமையானது. பெரிய பெரிய திரைக்கலைஞர்கள்லாம் ஓவிய கல்லூரியில் படிச்சவங்க தான். எனக்கு தெரிஞ்ச சிவகுமார், இப்படி பலரும். தனியான ஒரு அமைப்புங்க அது. அப்போ ஓவியம் பயின்று கைவினை கலைஞர் ஓவிய கலைஞராக இருந்தால் ஓவியம் சித்திரம் வரைகிற குடும்பத்திலிருந்து தான் வரணும்னு சொல்றது முட்டாள்தனமா இல்லையா? சரி, சிற்பம் இங்க பெரிய பெரிய ஸ்தபதிகள் பாரம்பரியத்திலிருந்து வந்திருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு 20-25 வருஷமா பாத்தீங்கன்னா ஏராளமான சிற்ப கலைஞர்கள் கல்லூரிகளில் சேர்ந்து பயின்று, சிற்ப கல்லூரிகளை சேர்ந்து பயின்று பெரிய சிற்ப கலைஞர்களா வந்திருக்காங்க. இப்படி நீங்க பல விஷயங்களை இங்க தமிழ்நாட்டுல பார்க்கலாம். annamalai எங்க இருந்தோ வந்தாருங்க, அவர் கர்நாடகால இருந்து வந்தாரு. இங்க இருக்கிற பாரம்பரியம் ஒண்ணுமே தெரியல. இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் பழமையானதுங்க. சில விஷயம் வந்து இன்னும் சொல்ல போனால் அண்ணா காலத்துல இருந்து இருக்குது. ஓவிய கல்லூரியில சேரணுங்கிறது எங்க கல்லூரியிலே பலருக்கும் கனவாலாம் இருந்துச்சு. நல்ல டிராயிங், சரி திடீர்னு ஒரு சிறு வயசுல இருந்தே டிராயிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும் தெரியுமா? இப்ப எங்களுக்கே வந்துங்க எங்களோட ஸ்கூல் டேஸ்ல டிராயிங் வந்து ஒரு கிளாஸ். படம் போட எனக்கு வரவே வராது, யார்ட்டையாவது கொடுத்து தான் வரைய சொல்லணும். வீட்டுல அக்கா அப்படி இருந்தாங்கன்னா வரைஞ்சு கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் திருமணமாகி போன பிறகு நம்ம கூட இருக்கிற பசங்கிட்ட தான் கெஞ்சிட்டு இருப்போம், எப்படியா அந்த படத்தை போட்டு குடியான்னு சொல்லி. அவனுக்கு அது நம்ம பாடம் சொல்லி கொடுக்கணும் அதுக்கு பதிலாக. இதுதான் டிராயிங். அப்ப நான் வந்து ஆட்டோமேட்டிக்கா எனக்கு ஸ்கூல் லைஃப் முடிஞ்சோடனே டிராயிங்கை விட்டுட்டேன். ஆனா அதே டிராயிங்லேயே இருந்து பெரிய அளவுக்கு மேல வந்தவங்களும் எனக்கு தெரியும். என்னோட கிளாஸ்மேட்டுகளே, சின்ன கிராமம். அவன் ஓவிய கல்லூரியில சேர்ந்திருந்தான்னா அவங்க அப்பா டிராயிங்ல இருந்தா தான் நீங்க வந்து விஸ்வகர்மா திட்டத்துல பயன்பெற முடியும்னு சொன்னா அது என்ன மாதிரியான அயோக்கியத்தனம் யோசிச்சு பாருங்க.
அப்ப நம்ம அதை ஏத்துக்கல. இதான் ரொம்ப சிம்பிள் ரீசன் தான். மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் பிரதமர் பெயர்ல இருக்கிற விஸ்வகர்மா, அதனால ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். இது இந்த தவறான குற்றச்சாட்டு. அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம மாநில அரசுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு திட்டத்தை நம்ம வடிவமைச்சு செயல்படுத்த போறோம். அது பொட்டு வச்சு பூ வச்சு சிங்காரிச்ச திட்டம் அப்படின்னா, பிறகு கலைஞர்கள் நம்ம ஒரே டெபினிஷன் தானே வரும். அதுல மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்க டெபினிஷனுக்கும் நம்ம டெபினிஷனுக்கு என்ன வித்தியாசம்? ஆனா அப்ளிகேஷன்ல கண்டிப்பா நம்ம வந்து ஃபேமிலியில இருந்து வரணுங்கிற அந்த நிபந்தனையை எடுத்துட்டோம்ல. அப்ப அது நம்மளோட மேஜர் டிஃபரன்ஸா டிஃபரன்ஸ் இல்லையா? சரி, எத்தனை மாநிலங்கள்ல இருந்து எத்தனை விஸ்வகர்மா திட்டத்துல எத்தனை பேருக்கு இது வரைக்கும் நீங்க பலன் கொடுத்துருக்கீங்கன்னு நீங்க சொல்லுங்க பார்ப்போம். சரி, மத்திய அரசாங்கத்தோட பிரதமர் modi பெரிய அளவுக்கு 70 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு எல்லாம் இன்சூரன்ஸ்ங்கிற அந்த medical insurance, free insurance scheme இருக்கு இல்லைங்களா? அது நீங்க தயவு செஞ்சு படிச்சு பாருங்க. அந்த ஸ்கீமுக்குள்ள நீங்க போய் சேர்றதுக்கு படாத பாடுபடணும். ஒண்ணு, ஸ்கீமுக்குள்ள சேர்ந்த பிறகும் எம்பேனல்டு ஹாஸ்பிட்டல் லிஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கும். அப்பமும் அந்த ஹாஸ்பிட்டல் இன்னைய தேதி வரைக்கும் அந்த ஸ்கீம்ல இருந்து கார்டெல்லாம் கொண்டு போனவனையே அட்மிட் பண்றது இல்லை. என்னன்னா கவர்மெண்ட்ல இருந்து பணம் ஒழுங்கா ரிலீஸ் ஆகுறதே கிடையாது. பல நோய்களுக்கு உங்களுக்கு மருத்துவம் கிடையாது. எமர்ஜென்சியில வந்து மற்ற இன்சூரன்ஸ் கம்பெனில நீங்க பிரீமியம் கட்டி இன்சூரன்ஸ் சேர்ந்துருந்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் லிஸ்ட்ல இல்லாத ஹாஸ்பிட்டல்ல போய் நீங்க அவசரமா வந்து சேர்ந்துட்டீங்க, அதுக்கு நீங்க கிளைம் பண்ணிக்கிறதுக்கான ப்ரொவிஷன்லாம் இருக்கு. இங்க கிடையாது. நீங்க அந்த ஆஸ்பத்திரிக்கு தாங்க போகணும். எதுக்காக நான் இதை சொல்ல வரேன்னா, எல்லா ஸ்கீமுமே ஆஃப் பேக்டு. அதாவது modi ராத்திரி தூங்கும் போது ஒண்ணு நினைச்சாருன்னா காலையில ஒரு ஸ்கீம் ஆக்கிடுறாரு. உண்மையிலே பல திட்டங்களை என்னால் சொல்ல முடியுங்க. நான் ஒன்றும் யார் பேர்லயும் உள்ள வெறுப்பாலையெல்லாம் சொல்லலை. நான் ஒரு ஸ்கீம்னு வந்தா உடனே நெட்ல போய் கம்ப்ளீட்டா படிச்சு பார்ப்பேன். அப்படி பார்த்தா சமீப காலத்துல வந்த எல்லா ஸ்கீமுமே வந்து அறகுறையா தான் இருக்கும், முழுமையான தீர்வே கிடைக்காது. annamalaiயும் modiயும் ஒண்ணுதான். எப்படின்னா, இவரு ஆதாரமே கொடுக்காம அடிச்சு விட்டுக்கிட்டே இருப்பாரு. அவரு ஸ்கீமுக்கான ஏற்பாடே பண்ணாம ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு. இன்னைய தேதிக்கு இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை எது தெரியுமாங்க? தங்க அடகு கூடிக்கிட்டே போகுது. அதாவது மிடில் கிளாஸ் வந்து வறுமையின் உச்சத்துக்கு போயிட்டே இருக்காங்க. மிடில் கிளாஸ் வந்து நமக்கு great Indian middle class, middle class இறங்குனா இந்திய பொருளாதாரமே ஆட்டம் கண்டுரும். இன்னைக்கு வரவுக்கும் செலவுக்கும் கட்டுப்படி ஆகல. என்னன்னா விலைவாசி ஏறிட்டே போகுது. அதை எப்படி இண்டிகேட் பண்றாங்கன்னா, டோட்டலா தங்க அடமானம் கடந்த சில மாதங்கள்ல 50% கூடியிருக்கு. 50%. அதாவது உங்க கழுத்துல காதுல கிடக்கிறது எல்லாத்தையும் நீங்க அடகு கடையில வச்சு பணம் புரட்டுறீங்க. என்ன காரணம்னா விலை ஏறுது, தங்க விலை ஏறி இருக்கு. அப்ப கூட பணம் கிடைக்கும், வாங்கி செலவு பண்ணியாச்சு. அதாவது வரவையும் செலவையும் தான் சரி பண்றான், வாழ்க்கை செலவு தான் அவன் பண்றான், அனாவசிய செலவு பண்ணல. ஆனா அதுக்கு பிறகு அவனால அந்த தங்கத்தை மீட்க முடியுமானா மீட்கவே முடியாது. ஏன்னா அதை விட அதிகமான விலையாயிரும்.
இதெல்லாம் கவனிக்க வேண்டிய நம்ம நிதியமைச்சர் என்ன பண்றாங்க? நான் இந்தி படிக்க என்னை விடாம தடுத்தாங்க, நான் சமஸ்கிருதம் படிக்க விடாம தடுத்தாங்கன்னு எதையோ ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. இருக்காங்களா இல்லையா? அப்போ ஒட்டு மொத்தமாக பாரதிய ஜனதாவும் சரி, இங்க இருக்கிற அண்ணாமலையும் சரி, இல்ல தமிழ்நாட்டை நான் தாயகமாக கொண்டவன் சொல்ற நிதியமைச்சரா இருந்தாலும் சரி, இல்ல பாரதி நூல்களை எல்லாம் நான் தான் வெளியிட்டு இருக்கிறேன்னு புலகாங்கிதப்பட்டுக் கொள்கின்ற நமது பாரத பிரதமர் modi அவர்களாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே வந்து அப்படியே அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்காங்களே தவிர நிஜமான வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கோ, இல்ல நிஜமான ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து தர்றதுக்கோ, இல்ல தவறு செஞ்சவங்களை நிஜமாவே தண்டிக்கிறதுக்கோ தயார் இல்லை. அதனாலதான் adani மேட்டர் வந்து இவ்வளவு சீரியஸா மாறுது. ஜேபிசி தானங்க கேட்கறாங்க, அது கொடுக்க வேண்டியதானே, அதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு? இதுக்கு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல கொடுத்தாங்கல்ல, இதே நான் சொன்ன 2G வழக்குல வந்து ஜேபிசி 2013 ஜேபிசி ஏன் இவங்க கொடுக்க மறுக்கிறாங்க? அப்ப அவங்களும் கொடுக்காமலே இருந்திருக்கலாமே, ஜேபிசி கொடுக்காமலே இருந்திருக்கலாமே. ஜேபிசி இது என்ன புதுசா? எத்தனை தடவை கொடுத்துருக்கு, ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க? ஏன் கொடுக்க மறுக்கிறாங்கன்னா adani modi எல்லாம் ஒண்ணுதான். இப்ப நீங்க தமிழ்நாட்டை எடுங்க, ஏன் மகாராஷ்டிரால adani பத்தி இவ்வளவு கோபம் வருது? எதுக்கு தெலுங்கானா முதல்வர் adani வந்து 100 கோடி ரூபாய் நன்கொடை தராரு ஒரு எஜுகேஷன் ஸ்கில்லுக்கு, வேணாங்கன்ட்டாரு. இது எப்படின்னா அதானியோட சேர்ந்தாலே நம்ம அரசியல் எதிர்காலம் அவுட்டுன்னு தெலுங்கானா காங்கிரஸ் முதலமைச்சர் நினைக்கிறாரு நம்ம தெரியல. அப்ப அதானிங்கிற பேரு இந்தியால குட்வில் கிரியேட் பண்ணிருக்கா, பேட்வில் கிரியேட் பண்ணிருக்கா? ஒண்ணு. சரி, அதானிங்கிற பேரு வெளிநாட்டுல குட்வில் கிரியேட் பண்ணிருக்கா, பேட்வில் கிரியேட் பண்ணிருக்கா? நீங்க அமெரிக்கா விட்டுருங்க, ஆப்பிரிக்க நாடுகள்ல அதானியோட ஒப்பந்தத்தை ஏன் கேன்சல் பண்ணாங்க? இலங்கையில அதானியோட போர்ட் அது வந்து எந்த வேலையுமே நடக்க முடியாம இருக்கு. என்னன்னா பைனான்சியல் சிக்கல். அதாவது வெளிநாடுகள்ல நிதி திரட்டுறதுக்கு தான் அந்த போர்ட்டை அவர் கொண்டு போய் எடுத்தாரு. கடைசியில இப்ப வெளிநாட்டு நிதி திரட்டல்ங்கிறதுல பெரிய அளவுக்கான பிரச்சனை வந்துருச்சு. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அதை பூராத்தையும் கேன்சல் பண்ணிட்டு நாங்க சொந்த நிதி ஆதாரங்களை வச்சு அந்த துறைமுகத்தை மேம்படுத்துவோம்னு சொல்லிட்டாங்க. அப்படியே வேலை நடக்காம நிக்குதுங்க. பங்களாதேஷ், சத்தீஸ்கர், பங்களாதேஷ் பக்கத்துல இருக்க இந்திய மாநிலத்திலிருந்து அதானியோட மின்சாரம் போகணுங்க, அங்க ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. இப்ப அங்க ரெஜிம் சேஞ்ச் வந்த பிறகு எங்களுக்கு வேணாங்கன்ட்டாங்க. அப்போ அதானிங்கிற பேரு இந்தியால மட்டும் வந்து கெட்ட பேரை ஏற்படுத்தல, உலகம் பூராவும் கெட்ட பேரை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? மத்திய அரசாங்கம் தானே இருக்கு. அவங்க ஏன் தடுத்து நிறுத்த மறுக்கிறார்கள்? இதர கேள்வி. இதுக்கு தானே annamalai பதில் சொல்லணும்.
நன்றி சார். நிறைய நல்ல பயனுள்ள அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.